Hi all, last week மாமியார் ஊருக்கு போயிருந்தேன்ல, அங்க ஊர் சந்தை போட்டிருந்தாங்க. சோ அதிதிரனை தூக்கிக்கிட்டு எல்லாரும் கிளம்பி அங்க போயிருந்தோம். நான் வந்து இந்த மாதிரியான சந்தைகளுக்கு போனதே இல்லை. எனக்கு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. சிட்டில இருக்கிற மார்க்கெட் வேற, ஊர்கள்ல இருக்கிற இந்த மாதிரி சந்தைகள் வந்து வேற. இங்க வந்து வியாபாரிகளும் வருவாங்க, விவசாயிகளும் அவங்களோட தோட்டத்துல விளைஞ்ச காய்கறிகளை வந்து இந்த கூறு மாதிரி போட்டு அந்த மாதிரி விற்பாங்க. இது வந்து வார சந்தை, ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு நாள் நடக்கும். நாங்க இருந்த காளையர் கோயில்ல வந்து எவ்ரி மண்டே நடந்துருது. இந்த சந்தையில காய்கறிகள், பழங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரீசனபிளான ரேட்ல இருந்துச்சு. அண்ட் எல்லாமே குறிப்பா ஃப்ரெஷ்ஷா இருந்தது. அங்கே எங்க மாமியார் வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறிகள் எல்லாமே வாங்கிட்டு இங்க சென்னைக்கு கொண்டு வரதுக்காக வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளை பூண்டு, அதுவும் நல்லா மலை பூண்டு மாதிரி நல்லா பெருசு பெருசா இருந்துச்சு, தக்காளி, இது எல்லாமே வந்து நல்லாவே வாங்கிட்டு வந்தாச்சு. எங்க ஊர்ல இருக்கும் போதும் சரி, சென்னைக்கு வந்தும் சரி, இந்த மீன் மார்க்கெட் பக்கமே நான் தலையெடுத்து கூட படுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த ஸ்மெல்லு, நான் பஸ்ல போகும்போது அந்த ஸ்மெல்லே எனக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. நான் அங்க போயிட்டு ரொம்ப ஸ்மெல்லா இருந்துச்சு, நான் கிட்டே போகல, போயிட்டு நான் டக்குன்னு ஓடி வந்துட்டேன். ஆஹ் ஆனா தூரத்துல இருந்து பார்த்தேன், இந்த மீன்கள்லாம் வந்து தொண்டி கடற்கரையில இருந்து கொண்டு வராங்களாம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருந்தது. எங்க வீட்டுக்கு அன்னைக்கு கொஞ்சம் மீனும் வாங்கிக்கிட்டோம். என் மாமியார் காய்கறியா இருந்தாலும் சரி, மீனா இருந்தாலும் சரி, நல்லா அடிச்சு பேசி பார்கெயின் பண்ணி வாங்குவாங்க. இந்த ஸ்கில்ல மட்டும் அவங்க கிட்டே இருந்து நான் சீக்கிரமா கத்துக்கணும். இந்த சந்தைக்கு ஈவினிங் டைம்லலாம் போனா சரியான கூட்டமா இருக்குமா, அதனால நாங்க வந்து மிட் மார்னிங்கே வந்து போயிட்டோம். அதிதீரனுக்கு ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. எல்லாத்தையும் நல்லா வெறிக்க வெறிக்க பார்த்துட்டே இருந்தான். நீங்க இந்த மாதிரி ஊர் சந்தைகளுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? அங்க உங்களுக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் வாங்கியிருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.